Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தேமுதிகவை சார்ந்த premalathavijayakanth அவர்கள் வந்து நேற்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதுமே நடத்தியிருந்தாங்க. அதில் தமிழக அரசு குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பட்டியலின மக்களுக்கு எதிராக அந்த அரசு இருக்குது, இது போன்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறத நம்ம பார்த்தோம். அதில் முக்கியமாக ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, ஒரு விமர்சனம், அதாவது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லை, அவர் கையை வந்து ஆடிக்கிட்டே இருக்குது, அவரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால தான் வேஷ்டி சட்டை போடாமல் பேண்ட்டை போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு, பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டுக்கிறாரு, கை வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டு மறைக்கிறாரு. ஏற்கனவே vijayakanth உடல்நலன் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வந்த போதிலும் premalathavijayakanth அதற்கு வந்து ஒரு சரியான பதிலடி கொடுத்தாங்க. ஆனால் அவர்களே இன்றைக்கு முதல்வர் மீது ஒரு உடல்நலம் சார்ந்த ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தன்னால் முடியாததை இன்னொரு இடத்துல நடக்கும்போது அதை பார்த்து வைத்தெரிச்சல் படுறது இந்த மாதிரி தான் பேச தோணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போது யாருக்கு தன்னுடைய கணவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வரும்பொழுது அதற்கு வந்து சரியான ஒரு பதிலடியை கொடுத்து ஒரு நல்ல பெண்மணியாக ஒரு நல்ல மனைவியாக காட்டிக்கிட்ட இவங்க தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய முதல்வரை பற்றி பேசுகிறாங்க. இப்போ இந்த பேசுறதுல வந்து என் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இதை வந்து பேசுறது சரியா அப்படின்னு ஒரு தடவை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். திமுகவை வந்து சிறுபான்மையினருக்கு அல்லது வந்து பட்டியலின மக்களுக்கு வந்து எதிராக இவங்க வந்து சித்தரிக்கிறாங்க. இதே மாதிரி தான் பெரியாரை வந்து சித்தரிக்கும் பொழுது இவர் வந்து கடவுள் மறுப்பாளர் கடவுள் மறுப்பாளர் அப்படின்ற சித்தரிக்கிறதோடு நிறுத்திறாங்க. ஆனால் அவர் ஏன் கடவுள் மறுப்புக்கு வந்தார் அப்படின்றத பேசுறதுக்கு இது வரைக்கும் ஆள் இல்லை. அப்போது ஒருத்தருடைய பிம்பத்தை உடைப்பதற்காக அவரை பற்றி தப்பான, அதுவும் ஒரு காம்போனன்ட் தான், ஆனால் அது எதற்காக வந்து சொல்லப்பட்டது, ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கடவுள் தான் கொடுத்தார் அப்படின்னு சொன்னால் அந்த கடவுளே வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அப்போது அதை வந்து சரியாக கொண்டு போய் சேர்க்காம ஒருத்தருடைய பிம்பத்தை உடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து பிரேமலதா அம்மையார் இந்த மாதிரியான ஒரு தப்பான பிரச்சாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. பட்டியலின மக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்றது, அப்போ ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய அந்த கட்சிக்குள்ளேயே கூட்டணியில இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் எந்த அளவுக்கு காயப்படுத்தி பார்க்குறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் அப்போ போட்டு பிராண்டி பார்க்குறாங்க, நீங்கள்லாம் அந்த கட்சியில இருக்கீங்க, ஆனால் உங்கள் இனத்தை சார்ந்தவங்களுக்கே இந்த கட்சி வந்து துரோகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது blood is thicker than water அப்படின்னுவாங்க. தான் ஆடாவிட்டாலும் தன்னுடைய சதை ஆடும் அப்படின்ற மாதிரி. அப்போது தன் இனத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது அந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு பெரிய உரசல் ஏற்படணும், சலசலப்பு ஏற்படணும் அப்படின்றதனுடைய நோக்கம் தானே இது. அந்த மாதிரி சொல்லிட்டு கடைசியாக அது எதுவுமே வேலைக்கு ஆகலை அப்படின்ன உடனே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா உருவத்தை வச்சு அவருடைய
இல்லை, ஒரு பத்து வருஷம் vijayakanth அவர்களை அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.
ம் ம்
உடல்நலம் குறித்தான விமர்சனங்கள் வரும்போது அவங்களே இது போன்ற விமர்சனம் வைக்கிறது வந்து ஒரு ஆச்சரியமா இருக்குல்ல.
அதாவது தனக்கு வந்தால் ரத்தம், இன்னொருத்தனுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அதே மாதிரி தான் இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நடிகர் vijayakanth அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக மாறி அவர் வந்து உடல்நிலை சரியில்லாத போது இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து எத்தனை பேர் வந்து ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கு வந்து இவங்க சரியான ஒரு பதில் கொடுத்தாங்க. ஆனால் அதே குற்றச்சாட்டை இப்போ எதிர் நபர் மேலே வைக்கிறது அப்படின்றது ரொம்ப மலிவான ஒரு அரசியல். எதையாவது சொல்லி அவங்களுடைய ஒரு செல்வாக்கை வந்து நம்ம குறைச்சிட மாட்டோமா அப்படின்றதுனுடைய எதிரொலி தான் இது. ஏன் ஒரு நபருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதில் என்ன தப்பு இருக்குது? எல்லாருக்குமே எல்லா நாளுமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில் நல்லா இருக்கிறவங்களே வந்து திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு ஒரு முதல்வரை வந்து விமர்சனம் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெண்ணாக ஒரு தாயாக இருந்துட்டு எப்படி இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்றது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. நீங்கள் அரசியல் செய்யுங்க, எதிர்கட்சியாக இருந்து அந்த ஒரு மனநிலையிலிருந்து அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுங்க. அதற்கு எதிரான இப்போ மின் கட்டணம் உயர்வாக இருக்குன்னு நினச்சி ஒரு போராட்டத்தை எடு எடுக்கிறீங்க, சரி, நல்லதுதான். அந்த மின் கட்டண உயர்வுக்கு யார் காரணம், அதற்கான மூல காரணம் அங்கே ஒன்றியத்தில் இருக்கே அப்படின்றதையும் நீங்கள் ஒரு தடவை நினச்சி பார்க்கணும். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ நீங்கள் ஒரு போராட்டம் எடுக்கிறீங்க, மக்கள் மத்தியில் அது ஒரு வரவேற்பை பெறுது, அதெல்லாமே சரி. ஆனால் ஒரு முதல்வரை அவருடைய உடல் நிலையை வச்சு வந்து நீங்கள் கேலி செய்யறது அப்படின்றது எவ்வளவு தூரம் ஒரு தவறான மனப்போக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி இருந்தார். அவருக்கு கழுத்துக்கு கீழே எதுவுமே செயல்பட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக எடை போட்டுடுவீங்களா? இன்னைக்கு அந்த மாதிரி தான் முதல்வர் வந்து தன்னுடைய உடலுக்குள்ள எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் அந்த கட்சியை கட்டுக்கோப்பாக சீராக எடுத்துட்டு போகிறதுலையும் தமிழ்நாட்டு மக்களினுடைய மேன்மைகளை முன்னேற்றங்களை முன்னெடுத்து செல்வதிலையும் எந்த அளவுக்கு அவர் வந்து தீவிரமாக செயல்படுறார் அப்படின்றத புரியாம அவரை வேணும்ட்டே அவருடைய அந்த செல்வாக்குக்கு வந்து களங்கம் கற்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி பேசுறாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் இவங்க மேல இதுவரைக்கும் வைத்திருந்த அந்த மதிப்பு, மரியாதை, அனுதாப அலை அதெல்லாமே இந்த பேச்சால சுத்தமா மாறப்போகுது.
இல்லை, ஒரு முதல்வர் வந்து உடல் நலத்தோடு இருந்தால் தான் அந்த நாட்டு மக்கள் வந்து நல்லா இருப்பாங்க. உடல்நலம் சரியில்லைன்னா அவங்களுடைய மூத்த அமைச்சர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க.
மூத்த அமைச்சர்களுக்கு அதுதான் யார் வந்து சரியான நபர் அப்படின்னு பார்க்கும் பொழுது உதயநிதி அவர்கள் அப்படின்னு அரசல் புரசலா நமக்கு செய்தியே வருது. அதுக்கும் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கு கொடுங்க. இப்போ அப்படியே அவங்க பக்கம் திருப்பி பாருங்களேன். vijayakanth அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் அவர் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு தான் இருந்தார். கொஞ்சம் வருஷம்லாம் வந்துட்டு வீல் சேர் மாதிரி தான் வந்து போயிட்டு இருந்தார். அவருடைய நினைவுகளே சரியா இருந்ததா அப்படின்னு நமக்கு தெரியலை. அவரை எதையோ ஒரு பொம்மை மாதிரி உட்கார வச்சுக்கிட்டு இவங்க ஒரு பதவி எடுத்துக்கிட்டாங்க இல்லையா, பொதுச் செயலாளர் அப்படின்ற மாதிரியான ஒரு பதவி, அந்த தேமுதிகவுக்கே வந்துட்டு ஒரு தலைவி அப்படின்னு ஆகக்கூடிய ஒரு பதவியை எடுத்துக்கிட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது vijayakanth அவர்கள் எந்த சூழல்ல இருந்தார் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்த உலகமே பார்த்துச்சுல்ல. அந்த உலகமே வந்து அருவருப்பு அடைஞ்சுது. என்ன ஒரு பதவிக்காக முடியாத ஒரு மனுஷனை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி மேடையில உட்கார வச்சிருக்கிறியம்மா, உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா அப்படின்னு பேசினாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாம அவர் vijayakanthுக்கு அடுத்தபடியாக அந்த கட்சியில இருந்த எத்தனை மூத்த தலைவர்கள் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது நீங்க இடம் கொடுத்தீங்களா? இந்த கட்சியை பத்தி சொல்லும் போதே கூட vijayakanth அவர்கள் என்ன சொன்னார்னா, வாரிசு அரசியலுக்கு எதிராக வந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். கடைசியில வாரிசு அரசியலை தான் அந்த கட்சியும் விட்டுட்டு போயிருக்குன்னு பாக்குறோம். அப்போ அந்த இடத்துல யாருமே வந்து தலைமை பொறுப்புக்கு பதவிக்கு வரக்கூடியவங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரியான ஒரு கட்சியை தான் நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு நம்ம ஓயாம ஒரு கேள்வியை வச்சோம்னா என்ன பதில் சொல்ல போறாங்க? அதே மாதிரி இங்க முதல்வர் அவர்கள் வந்துட்டு ஓரளவு ஏதோ சின்ன பிரச்சனைகள்ல இருந்தாலும் கூட நாட்டுக்கு என்ன தேவை, மக்களுக்கு எது சரியானது அப்படின்றத சரியா நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு கூட என்னெல்லாம் கூட்டங்கள் உண்டு, இப்போ ஒரு கள்ளக்குறிச்சியில ஒரு கள்ளச்சாராய விவகாரமாகட்டும், அதுக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அதை பார்த்துருக்காரு. அடுத்ததாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய கொலை வழக்குல இன்னும் துரிதமாக எந்த அளவுக்கு வேலை பார்க்க முடியும் அப்படின்றதுனால இவர் அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான சுறுசுறுப்பு மிக்க இளமைத்தன்மை மிக்க ஒருத்தரை வந்துட்டு ஆணையரா நியமிச்சிருக்கார். அப்போ இதையெல்லாம் வந்துட்டு நீங்க பார்க்காம அவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு நரம்பு தளர்ச்சினால கை வந்துட்டு உதிருது அப்படின்னா அதை வந்து ரொம்ப பிரபலப்படுத்தி பேசுவேன்னா இது மனிதத்தன்மைக்கு எதிரானது. முதல்ல கேள்வி கேட்குறவங்க அவங்க கட்சிக்குள்ள அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்களா அப்படின்றத கேட்டுட்டு வரணும். நான் மற்றவன் முதுகுல வந்துட்டு இந்த மாதிரி அசிங்கம் இருக்குன்னு சொல்றவன் தன்னுடைய முதுகுல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரட்டும். பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி செய்யாத வரைக்கும் இதையெல்லாம் ஏதோ ஒன்று கத்துதுன்னு போயிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போக வேண்டியதுதான்.
ஒரு புறம் தேமுதிக என்றால் இன்னொரு புறத்தில் ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே முதல்வர் மீது ஒரு விமர்சனம் வச்சிருந்தார்.
ம்
அதாவது பத்தாயிரம் பேர் கூட இல்லை, அவங்கெல்லாம் நம்மளை ஆள்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு.
சரி
இன்றைக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்து அமல்படுத்தணும், அப்படி நீங்கள் அமல்படுத்தலைன்னா அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள்.
சரி ம் அதாவது இந்த படங்கள்ல ஒரு வசனம் வரும் பாருங்களேன், சும்மா அதிருது இல்லைன்னு.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி கெட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல. இப்போ இவருடைய மதிப்பு என்ன, இவருக்கான செல்வாக்கு என்ன அப்படின்றத நாடாளுமன்ற தேர்தல்லையும் பார்த்துட்டோம், இப்போ இடைத்தேர்தல்லையும் நம்ம பார்த்துட்டோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா கூட அண்டம்லாம் கிடுகிடுங்கன்றாரு பாருங்களேன். என்ன எதை வச்சு சொல்றாரு அப்படின்றது புரியவே இல்லை. இவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்றத ஓட்டின் வழியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசுறாங்க இல்லையா? அந்த அரசியல்வாதிகளினுடைய மனநிலை நமக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எப்படி இந்த மாதிரி பேசுறாருன்னு தெரியல. அப்போ இந்த இடைநிலை சாதியினருக்கு வந்துட்டு ஒரு உள் ஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்குறாருன்னா அதை வந்து நம்ம சட்டப்பூர்வமாகத்தான் அதுக்கு அங்கீகாரம் வர்ற மாதிரி நம்ம செயல்படணும். சட்டப்பூர்வமாக அங்கீகாரம் வரணும் அப்படின்னா அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க வேண்டியவர்கள் ஒன்றிய அரசு தான். இவங்க தான் ஒன்றிய அரசோட கூட்டணியோட கொஞ்சி குலாவி உரசி அப்படி இருக்கிறாங்களே, அங்க பேச வேண்டிய செய்திகளை ஏன் வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி பேசுறாருன்னே நமக்கு தெரியல பாருங்களேன். அங்க கேட்டிருந்தாருன்னா இந்நேரம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்திருக்கும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்திருக்கும், உள் ஒதுக்கீடுலாம் நடந்திருக்குமே. ஏன் அங்க போய் கேட்காம இங்க வந்து கேட்டுட்டு இருக்காரு? அப்போ அங்க கேட்டா நடக்காது அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அந்த பக்கம் வந்துட்டு நம்ம ஒரு எதிர்ப்பலையை உருவாக்குறத விட இந்த பக்கம் ஒரு எதிர்ப்பலையை உருவாக்கணும்னா மக்கள்லாம் நினைச்சுப்பாங்க, அதாவது தன் சமூக மக்கள்லாம் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, முதல்வர் தான் இந்த மாதிரி மோசமானவராக இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு முதல்வர் இருந்தார் இல்லையா, மிகப்பெரிய அறிவாளி. அவர் வாயை திறந்து பேசினாருன்னா நம்ம எல்லாம் உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு அறிவாளி. அவர் வந்துட்டு உள் ஒதுக்கீடு அப்படின்னே கொண்டு வந்து ஒன்று கொடுத்தாரு. ஆனால் அது சட்டமாச்சா? அது வந்து நடைமுறையில கொண்டு வரப்பட்டதா? இந்த வன்னியர்களுக்கான அந்த உள் ஒதுக்கீடு அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் அமல்ல இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை. அவர் ஒரு ஒரு அரசாணை மாதிரி கொடுத்தாரு. ஆனா அந்த அரசாணை வந்து செயல்பாட்டுக்கு வந்துதான்னு கேட்டா வரல. ஏன் வரலன்னா அதுல சில சட்ட சிக்கல் இருந்தது. அதை யார் கொண்டு வரணும்னா ஒன்றிய அரசு தான் கொண்டு வர வேண்டும். அப்போ அந்த இடத்துல நீங்க பேசாம அந்த முன்னாடி இருந்த அந்த முதல்வர்கிட்ட இருந்து சும்மா அந்த நேரத்துல கண் தொடைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கண் தொடைப்பு மாதிரி அந்த இது அரசாணையை கொண்டு வந்தீங்க. ஆனா அதை நடைமுறைப்படுத்தவே முடியலையே. அப்போ உங்க மக்கள் உங்களை நம்புவாங்களா? நீங்க அந்த ஆட்சியோட இணக்கமா இருந்தீங்க, அவங்களோட பேசுனீங்க, ஒரு ஒதுக்கீடு கொண்டு வந்தீங்க. ஆனா அது நடைமுறையில வந்துதா அப்படின்னு கேட்டா இல்லை. எல்லாத்தையும் நாங்க படமா வச்சிருப்போங்க, ஒரு ஆவணமா வச்சிருப்போங்க. ஆனா எதுவுமே வந்து செயல்பாட்டுக்கு வர வரல அப்படின்னா அந்த மக்கள் முதல்ல உங்களை நம்புவாங்களா?
இல்லை, அதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட அவர் ஒரு வருத்தமாக ஒரு பதிவு செஞ்சிருந்தார். அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் அரசியலில் இருக்கிறேன், சமத்துவம் சமூக நீதி தான் தொடர்ந்து பேசிக்கிட்டு வரேன், ஆனால் அந்த மக்கள் ஏன் ஏன் பின்னாடி வரமாட்டுறாங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம் பின்னாடி வரணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் நம்பிக்கைக்குரிய தலைவராக இருக்க வேண்டும். ஒண்ணும் வேண்டாம், உங்களுடைய கட்சிக்குள்ள உங்க மகன் உங்க பின்னாடி வராரா? நீங்க பெத்தவ மகன் தானே, நீங்க சொல்லக்கூடிய நீங்க சொல்லி வளர்த்த ஒரு மகன் தானே. அந்த மகனே நீங்க சொல்றதை ஏத்துக்கிறாரா? நீங்க முதல்ல என்ன பண்ணீங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி யாரோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்து இருந்தது. அந்த கருத்தை உங்களுடைய மகன் anbumani ramadoss அவர்களே ஏற்றுக்கொண்டாரா?
இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இந்த பக்கம் வந்துருவாரு இந்த பக்கம் வந்துருவாருன்னு. அதிமுகவில் கூட கதவு ஜன்னல்களை எல்லாம் திறந்து வச்சு காத்துட்டு இருந்தாங்க, வந்துருவாரு வந்துருவாருன்னு. கடைசியில வரவே இல்லை. என்ன காரணம்னா, தன்னுடைய மகன் anbumani அவர்கள் என்ன சொன்னாரோ அதே ஸ்டாண்ட்லயே நின்று அவர் சாதிச்சுக்கிட்டார். அதனால பாஜக பக்கம் போயிட்டார். இப்போ கூட நாடாளுமன்றத்தில் அவர்கள் அடைந்த தோல்விக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு அரசல் புரசலான செய்தி, வெளிப்படையான செய்தி எல்லாமே வந்தாச்சு. அப்போ இந்த சூழல்ல உங்களுடைய மகனையே உங்களால உங்க பின்னாடி வரவழைக்க முடியல அப்படின்னா, இப்படிப்பட்ட பொது ஜனங்களை உங்களை நம்பி ஆரம்பத்துல ஓட்டு போட்டாங்க இல்லையா, அவங்கள நீங்க ஏமாத்திட்டு அவங்களுக்கான எந்த திட்டத்தையுமே வந்து முன்னெடுக்காம தேர்தல் நேரத்துல மட்டும் சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு பேசிட்டு மற்ற நேரத்துல எல்லாம் நாடக காதல் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வர்றாரு. இந்த நாடக காதல் என்பது எவ்வளவு மோசமான ஒரு போக்கு. அதை வந்து சினிமா வெளிகளில் கூட கொண்டு வந்தாச்சு. சினிமா வெளி அப்படின்றது சக்தி வாய்ந்த ஒரு ஊடகம். அதை பார்க்கக்கூடியவர்கள் உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு நம்புற அளவுக்கு அந்த சினிமா ஊடகம் இருக்கு. அந்த இடத்துல பட்டியலின மக்களை அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களை கீழ்மைப்படுத்துவதற்காகவே ஒரு வார்த்தையை வந்து நீங்க பயன்படுத்துறீங்களே, அப்போ அவங்களுடைய ஆதரவையும் நீங்க இழந்துட்டீங்க. உங்க மக்கள் அவங்க உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள், அவங்களுக்கும் நீங்க எந்த நல்லதையும் செய்யலை, அப்போ அவங்களையும் இழந்துட்டீங்க. அவ்வளவு ஏன் உங்களுடைய பையனையே உங்களால கொண்டு வர முடியல. இப்போ நீங்க என்ன பேசுனீங்க, பட்ஜெட்ல நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு, இது ரொம்ப வருத்தம் அளிக்குது, இது வந்து கண்டனத்துக்குரியது அப்படின்ற மாதிரி பேசுனீங்க. உங்க மா பையன் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு இருபத்தஞ்சு எம்பியை ஜெயிச்சு கொடுத்தீங்களா, ஜெயிச்சு கொடுத்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குமா, ஜெயிச்சு கொடுத்திருந்தா இன்னும் எவ்வளோ உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு பேசிட்டு அப்புறமா ஒரு பல்ட்டி அடிச்சாரு பாருங்க. எம்பி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தா கூட சரி ஒழிட்டோன்னு விட்டுருக்கலாம். அப்புறம் ஒரு பல்ட்டி அடிச்சாரு பாருங்க. அத்தனை கோடியில வந்து ஒரு பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா அதுல தமிழகத்துக்கு இடம் இல்லாமையா இருக்கும்? எல்லா மாநிலங்களுடைய பெயர்களை வந்து சொல்லிட்டே இருக்க முடியுமா? ஏன்யா பட்ஜெட் போட்டதே மாநிலத்துக்கான பட்ஜெட்டு, அதுல மாநிலத்தினுடைய பேரை சொல்லாம அது என்ன அமுக்கி வாசிச்சுட்டு இருப்பீங்களா? என்னன்னே புரியல. அதனால இவர் போய் பார்த்துட்டு அதை முழுக்க அலசி ஆராய்ஞ்சி தமிழ்நாட்டுக்கு என்னன்றதை நான் சொல்றேன்னு பாருங்க. அந்த இடத்துல நமக்கு புரிஞ்சிடுச்சு, அப்பா இவரை மாதிரி ஒரு அரசியல் விஞ்ஞானியை, அரசியல் ஆளுமையை இது வரைக்கும் உலக வரலாற்றிலேயே பார்த்துருக்க முடியாதுன்னு. அதனால எல்லா இடத்துலையும் வீட்டுக்குள்ளேயே செல்வாக்கு இழந்தவருக்கு நாட்டு மக்கள், பொதுமக்கள், அவங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் சரியான ஒரு பாடத்தை கொடுத்துட்டாங்க. அதுதான் அங்கே நான் இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ உங்களுடைய மகனையே உங்களால் வந்துட்டு இந்த வழிக்கு வாப்பா அப்படின்னு சொல்ல முடியலன்னா மக்களை எப்படி சொல்ல முடியும்?
இப்போ ஆளுநர்களுக்கு எதிராக ஏற்கனவே கேரள ஆளுநர், மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிராக அந்த மாநில அரசுகள் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆளுநர்களுடைய செயலாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உள்துறை அமைச்சகத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க.
நீங்கள் சரியான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறத்தில் கேரள எம்பி ஜான் பிரிட்டாஸ் வந்து ஆளுநருடைய அதிகாரத்தை குறைக்கணும், மாநில அமைச்சரவையுடைய கட்டுப்பாட்டில் ஆளுநர்கள் இருக்கணும்னு சொல்லி ஒரு தனிநபர் மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஆளும் கட்சியினர். இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஆளுநருக்கான அதிகார வரம்பு அப்படின்றது மாநிலத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு செயல்படணும் அப்படின்றது தான். ஆனால் இங்கே புதுமையாக என்ன நடந்துருச்சுன்னா, பாஜக வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய, அதாவது டபுள் இன்ஜின் இல்லாத மாநிலங்கள், அதாவது தன்னுடைய கட்சி வந்துட்டு மாநில முதல்வராக இல்லாத மாநிலங்கள் எல்லாம் ஆளுநர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இரும்பு கரத்தை கொண்டு வந்து போட்டுடுச்சு. போட்டுட்டு அதன் வழியாக அதிகாரமே இல்லாத ஒரு இடத்துக்கு அதிகாரம் இருப்பதாக செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை வந்து பாஜக உருவாக்கியிருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா, மாநில அரசு ஒரு திட்டத்தை, ஒரு ஆலோசனையை வந்துட்டு கூப்பிட்டு வச்சு அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி அதற்கு ஆளுநருடைய ஒப்புதலை அனுக்க அனுப்பணும், அவருடைய கையெழுத்துக்காக அனுப்பணும் அப்படின்னா, இல்லை நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு பாஜக வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம். அந்த அடிப்படையில தான் ஆளுநர்களை பல்வேறு மாநிலங்களில் வந்து நியமிச்சிருக்கு. தான் தன்னுடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொன்னா அது வேற கதை. தன்னுடைய கட்சி அல்லாத பிற கட்சிகள் வந்து ஆளக்கூடிய மாநிலம் அப்படின்னு சொன்னா அதற்கான புரோட்டோகாலே இவ்வளவுதான். அதனால அந்த ஆளுநரை வச்சு அவங்கள வந்துட்டு போட்டு ஒடுக்கிறது, அவங்கள வந்துட்டு இது சரிப்படலை அப்படின்னு சொல்றது, இதுக்கு கையெழுத்து போடக்கூடாதுன்றது, மக்களுடைய பிரச்சனையை பத்தி எதுக்குமே வந்து கவலைப்படாத ஒரு அரசாக ஒரு மா ஆளுநராக வந்து நியமிச்சு வச்சிருக்கு. அதைத்தான் முதல் முதல்ல நம்முடைய tamilnadu வந்து அதற்கு எதிராக நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டு இன்னைக்கு ஆளுநர் வந்து அப்பா சாமி என்ன சொல்றீங்களோ கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து முடிவெடுத்துட்டார். இப்போ மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்னோடியாக நம்ம மாநிலம் செயல்பட்டதை வச்சு, இல்லை அவர்களுக்குள்ளேயே நினைச்சு ஆளுநருடைய அந்த அதிகார வரம்பு என்பது இல்லை, அவங்க வந்துட்டு இந்த இந்த மசோதாக்களுக்கு கையெழுத்து போடலை அப்படின்னா அதற்கு என்னன்றது தெரிவிக்கணும் அப்படின்ற மாதிரி, அதை வந்து செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி வழக்கு தொடுத்துட்டாங்க கேரளா மாதிரியான மாநிலங்கள்ல. இப்போ அதற்கு என்ன பதில்? எப்பவுமே ஒரு பக்கத்தை மட்டும் வச்சு நீதிபதிகள் வந்து தீர்ப்பு சொல்ல முடியாது. அப்போ இன்னொரு பக்கத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கான நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டுச்சு. இப்போ இந்த சூழல்ல கேரளாவில் இருக்கக்கூடிய எம்பி என்ன சொல்றாருன்னா, இவருடைய ஆளுநருடைய அதிகாரம் என்பது மாநிலத்தினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அப்படிதான் இருக்கு. ஆனா இவங்க தான் இல்லாததை இன்னும் பூதாகரமா பெருசாக வந்து நினைச்சுக்கிறாங்க.
நம்முடைய சட்டப்பேரவையில் ஆளுநருடைய உரை என்பதே முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அல்லது முதலமைச்சருடைய அலுவலகம் என்ன கொடுக்குதோ அதை தான் வாசிக்கணும். அதுதானே அவருடைய அவர்களுடைய அதிகாரம். ஆனா இந்த முறைதான் இந்த பாஜக என்கின்ற இந்த கட்சி தன்னுடைய தன்னுடைய ஆட்சியில இல்லாத மாநிலங்கள் மீது வேணும்னே ஒரு வன்முறையை நிகழ்த்தணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி எதற்குமே வந்து ஒத்துழைக்காத ஆளுநர்களை எல்லாம் அனுப்பி வச்சிருக்குன்னு பார்க்குறோம். அதனால கேரளாவில் இருக்கக்கூடிய எம்பி வந்து தாக்கல் செய்திருக்கக்கூடிய இந்த மசோதா என்பது ரொம்ப முக்கியமான ஒரு மசோதா. ஏன்னா இதை பார்த்தாவது இனிமேல் வந்துட்டு வாலாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை நான் அடங்க மாட்டேன் அப்படின்னு திமிரிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய அதிகார வரம்பு அப்படின்றது எந்த அளவில் இருக்குது, அரசியல் அமைப்பு சட்டத்தில் நம்முடைய நெறிமுறைகள் என்னன்னு கொடுத்துருக்கு அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும். இதுக்கு மேலேயாவது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசாங்கம் கொஞ்சம் சிந்திக்கணும் அப்படின்னு நானும் யோசிக்கிறேன்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.